வணக்கங்க, நான் Ayyanar Jothidam கண்ணன் பேசுகிறேன். இப்போ ஒரு பரிகாரம் ஒன்று பார்ப்போம். நம்ம ஜாதகத்தில் 12 ராசிகளையும் சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூணு மூணாக பிரிச்சிருப்பாங்க. இந்த ஸ்திரம், சரம், ஸ்திரம், ஸ்திரம் அப்படிங்கிற வீட்டுக்கு 9வது வீடு பாதகமாக வரும். அதாவது ஸ்திரம் அப்படிங்கிற வீடு அந்த அந்த ராசிக்கு, அந்த ஸ்திர ராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீடு பாதகமாக வரும். பொதுவாக ஜாதகத்தில் 9ஆம் வீடு தான் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானமே இவங்களுக்கு பாதகமாக வரும். அதாவது பாக்கியமும் இருக்கும், அதில் பிரச்சனையும் இருக்கும். ஸ்திர வீடுனாக்கா என்னன்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, கும்ப ராசி. இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் 4 லக்னக்காரர்களுக்கும், லக்னம் ரிஷபமாக இருந்தாலும் சிம்மமாக இருந்தாலும் விருச்சகமாக இருந்தாலும் கும்பமாக இருந்தாலும் இவர்களுக்கு 9ஆம் வீடு பாதகம், அந்த வீடே பாக்கியம். இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை சிவபெருமானும் பார்வதி தேவியும் சொக்கட்டான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நந்தி தேவர் நடுவராக இருக்கார். ஆட்டத்தில் சிவபெருமான் தோத்து போயிடுறார். ஆனால் நந்தி தேவர் சிவபெருமான் ஜெயிச்சதா சொல்லிட்டார். அதாவது நீதி தவறிவிட்டார். அப்படி நீதி தவறுனதுனால கோபம் கொண்ட பார்வதி அவருக்கு சாபம் கொடுத்துட்றாங்க. அப்புறமா இவர் நந்தி தேவர், ஐயோ அம்மா ஏதோ தப்பா சொல்லிட்டேன் மன்னிச்சிடுன்னு சொல்லி கேட்க, அப்போ இந்த பார்வதி தேவி ஒவ்வொரு சதுர்த்தி திதிக்கும் விநாயகரை அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்ல, நந்தியும் போய் விநாயகரை சதுர்த்தி திதி அன்னைக்கு அருகம்புல் மாலை போட்டு வழிபட்டு வந்தார். நோயிலிருந்து நீங்கினார். இது புராணம். இந்த புராணத்தை அப்படியே நம்ம பரிகாரமாக பார்க்கணும். அதாவது புராண கதைகள் நேரடியாக பரிகாரமாக சொல்லியிருக்க மாட்டாங்க, மறைமுகமாக தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த புராண கதையை அப்படியே ஜோதிடத்தில் ஃபிட் பண்ணோம்னா நீதி நேர்மை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்பதாம் பாவகம். நீதிபதி அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவகம். அதற்குரிய கிரகம் குரு. நிறைய பேர் வந்து நீதிபதி சனின்னு சொல்லுவாங்க, அது அவங்களுடைய கான்செப்ட். என்னுடைய கான்செப்ட் வந்து கிரகம் வந்து குரு, நீதிபதிக்குரிய கிரகம். இந்த நீதி நேர்மை அப்படிங்கிறதுலாம் ஒன்பதாம் பாவகம். சிர ராசிக்கு ஒன்பதாம் பாவகம் பாதகமாக வரும். புரியுதுங்களா? அதாவது நீதி தவறியதால் அவர் விநாயகரை சதுர்த்தி திதிக்கு அருகம்புல் மாலை போட்டு வழிபட்டார். அப்போ இந்த ஸ்திரராசி அன்பர்களுக்கு ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் இவங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியம் அப்படிங்கிறதே பாதகமாக வருவதால் இவர்களும் ஒவ்வொரு சதுர்த்தி திதி என்றும் விநாயகரை அருகம்புல் போட்டு வழிபட்டு வரணும். வந்தால் பாக்கியம் கிட்டும். அது மட்டும் இல்லை, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒன்பதாம் வீடு பாதித்திருந்தால், அதாவது ஒன்பதாம் வீடு முடக்கா இருக்கிறது, இல்லைன்னா ஒன்பதாம் வீடு திதி சூன்யமாக இருக்கிறது, இந்த மாதிரி ஒன்பதாம் வீடு பாதித்திருந்தால் அவர்களும் சதுர்த்தி திதியன்று விநாயகரை அருகம்புல் மாலையிட்டு வழிபட்டு வர அவர்களுக்கும் பாக்கியம் கிடைக்கும். இப்படி தாங்க நம்ம புராணத்தில் ஒரு கதை சொல்லியிருக்கோம். அந்த கதையை அப்படியே கதையாக பார்த்தா கதையாகவே இருக்கும். ஆனால் அதை கொண்டு வந்து நம்ம ஜோதிடத்தில் ஃபிட் பண்ணால் அது அப்படியே அழகாக ஒரு பரிகாரமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளதான் இது. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுவோம். நன்றிங்க.